அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் உலகத்திற்கே நல்வழி காட்ட வந்த மார்க்கம். முஸ்லிம்கள் நீதியை நிலை நிலைநாட்ட வேண்டியவர்கள். எந்த நிலையிலும் நீதி தவறாமை அவர்களுக்கான சித்தாந்தமாக இருக்க வேண்டும், அடிப்படையாக இருக்க வேண்டும். அதுவே எல்லா நிலைகளிலும் நீடித்து நிலைக்க வேண்டும். அதுதான் எதிர்பார்க்கப்படும் செயல். அப்படி இருக்கும்போது அதிகாரத்தை பெறக்கூடிய மற்றவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள், பல்வேறு இடங்களிலே அவர்கள் செய்யும் நாசகார செயல்கள், இன்னும் கொடுமைகள், மக்களை பிழிந்தெடுக்கும் கொடு மக்களை பிழிந்தெடுக்கக்கூடிய கொடுங்கோன்மை, இதுவெல்லாம் நடப்பது நாம் காண்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகம் தற்போது பெரும் நாடுகள் என்றும் பெரும் அதிகாரமுள்ளவர்கள் என்றும் யாரையெல்லாம் பேசுகிறதோ அவர்களெல்லாம் எப்படி இந்த பெயரை பெற்றிருக்கிறார்கள் என்று பார்த்தால், அழிவுக்கான ஆயுதங்களை உண்டாக்கி வைத்துக்கொண்டே இவர்கள் தம்மை பெரிதாக காண்பிக்கிறார்கள். நாம் பார்த்தவரை உலகத்தில் பெரும் பெரும் சாதனைகளை படைத்தவர்களெல்லாம் அறிஞர்கள் என்று ஒதுக்கப்பட்டு, எவரெல்லாம் மக்களை கசக்கி பிழிந்து கொடுங்கோன்மை செய்து அநியாயம் இழைத்து அவர்களை கொன்றொழிக்கின்றார்களோ அவர்களைத்தான் பெரும் தலைவர்களாக உலகம் எடுத்து வைத்திருக்கிறது என்பதை பார்க்கும்போது ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. இது உலகத்தின் நிலை, முஸ்லீம் அல்லாதவர்களின் நிலை. ஆனால் முஸ்லிம்கள் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் பின்னணியில் இஸ்லாம் இருக்கிறது. அவர்கள் முஸ்லிம் என்ற முஸ்லிம் என்ற நிலையை தமது நிலைப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். ஈமானை தம் இதயத்தில் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் மக்களுக்கு நீதி செலுத்துபவர்களாக இருக்க வேண்டும். முஸ்லிம்களாக ஆனாலும் முஸ்லிம் அல்லாதவர்களாக ஆனாலும், தம் கொள்கையை ஏற்றவர்களாக இருந்தாலும் எதிர்ப்பவர்களாக இருந்தாலும், தமது செயல்பாடுகளை விரும்பியவர்களாக இருந்தாலும் வெறுப்பவர்களாக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் மனிதர்கள் எல்லோருக்கும் நீதி செலுத்துவதுதான் அரசு அரசுடையவர்களுக்கு அழகு. அதைத்தான் அவர்கள் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் எடுத்துரைக்கிறது, செயல்படுத்தி காட்டியிருக்கிறது.
ஹசரத் முஹம்மது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அரசியல் சித்தாந்தமும் அவர்களை ஒட்டி வந்த ஹுலஃபாய ராஷிதீன்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு பெரும் நன்மணிகளுடைய ஆட்சியும் இந்த உலகிற்கு அவற்றையெல்லாம் சொல்லுகிறது. அதையடுத்து வந்த இஸ்லாமிய பெருமக்கள் பலருடைய ஆட்சியும் இந்த உலகிற்கே எடுத்துக்காட்டாக மிளிர்வதை இன்றளவும் காண்கின்றோம். ஹசரத் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமஹுல்லா, இன்னும் ஹாரூன் ரஷீத், இப்ராஹிம் இபின் அத்ஹம் போன்ற பெரும் மேதைகளுடைய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் எப்படி நிலைத்து நின்றது, எப்படி நீதி வழங்கியது என்பதை நாம் காண்கின்ற காண்கின்றோம். அப்படிப்பட்ட மரபு வழியில் வந்தவர்கள்தான் முஸ்லிம்கள். ஆனால் தற்காலத்தில் சில நாடுகளிலே, சில இடங்களிலே முஸ்லிம்களுடைய அரசு என்று பெயர் வைத்துக்கொண்டு அவர்கள் செய்கின்ற அநீதங்கள் நம்மால் சகித்து கொள்ள முடியாத அளவிற்கு இருப்பதை என்னவென்று சொல்வது நாம்? உண்மையிலேயே இவர்களெல்லாம் எப்படி இப்படியெல்லாம் ஆட்சி செய்ய முடிகிறது? இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்களா அல்லது இஸ்லாத்தின் பெயரை மறைமுகமாக வைத்துக்கொண்டு உள்ளே வேறு ஏதும் கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சந்தேகிக்க தோன்றுகிறது. இதோ நாம் கண்முன்னே பார்க்கின்றோம். ஹசரத் முஹம்மது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நற்சோபனம் சொல்லப்பட்ட பூமி சிரியா, பழைய ஷாம் நகரம், ஷாம் நாடு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நன்மாராயங்களில் பல இடங்களில் தென்படுகிறது. கியாமத்தின் பல்வேறு வேலைகள் அதையொட்டி பேசப்படுகிறது. பல்வேறு போர்களும் வெற்றியும் அதை கொண்டு பேசப்படுகிறது. இப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எடுத்துரைக்கப்பட்ட ஷாம் என்ற அந்த பூமி பல நூறு நபிமார்களின் அடக்கத்தலத்தை தன்னுள்ளே கொண்டவை. இன்னும் வரலாற்றின் பக்கங்களில் நீடித்து நிலைத்த பெரும் நகரம், பழைய கால நாகரீகம். அப்படிப்பட்ட அந்த நாட்டிலே ஒருவர் ஆட்சி செய்தார். அவர் பெயர் பஷர் அல் ஆசாத். அவருடைய ஆட்சி மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை நாம் காணும்போது உண்மையில் வேதனைப்படத்தான் தோன்றுகிறது. எப்படிப்பட்ட கொடுங்கோன்மையை அவர் நிகழ்த்தியிருக்கிறார் என்பதை காணும்போது நம் உள்ளம் அதிர்வ நம் உள்ளம் அதிர்ந்து போகிறது. அத்தகைய கொடுமைகளை நிகழ்த்தியிருக்கின்றார். அவருடைய அந்த அரசு நீண்ட காலமாக சுமார் ஐம்பது ஆண்டு காலம் அவருடைய குடும்ப ஆட்சி அங்கே நடைபெற்று கொண்டிருந்த அந்த தேசத்தில் என்ன நடந்தது என்பது தற்போது வெளித்தெரிய வந்தபோதுதான் நாம் ஆச்சரியப்பட்டோம். ஆனால் சில காலங்களாக, உதாரணமாக நம்முடைய பலஸ்தீன் முஜாஹிதீன்கள் போர் தொடுக்கும் அந்த நாள் முதல் கடந்த ஒரு வருடத்திற்கு சற்று மேலாக நடந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல், அவர் தன்னுடைய தன்னுடைய எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் அந்த போராளிகளுக்கு மறைமுகமான ஆதரவை வழங்கி வந்த ஒரே காரணத்திற்காக இஸ்லாமிய உம்மத் அவருடைய ஆட்சியை பற்றி எதுவும் சொல்லாமல் இருந்தது.
ஆனால் அந்த இடத்தை அந்த இடத்திலிருந்து அவர் விரட்டப்பட வேண்டியவர், அவர் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர் என்பதை இந்த உலகம் நன்கு புரிந்து வைத்தே இருந்தது. குறிப்பாக முஸ்லிம் உம்மத் அவருடைய ஆட்சியை விரும்பி இருக்கவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட அவருடைய கொடுமைகளையெல்லாம் எதிர்த்து நாடெங்கும் போராட்டங்களும் பெரும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவர்தான் பலஸ்தீனுடைய விடுதலைக்காக வேண்டி அவரையும் உள்ளடக்கிய சில வேலைகளுக்காக வேண்டி இந்த உம்மத் அவரை சற்றே அமைதி காத்து வந்தது. அந்த நேரத்தில் தற்போது பலஸ்தீன் போராளிகளால் இஸ்ரேல் ஒரு நெருக்கடிக்கு கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் சரணடையும் நிலை ஏற்பட்ட அந்த நேரத்தில் திடீரென்று சில முனாஃபிக்குகள், திடீரென்று சில இஸ்லாமிய விரோதிகள், உள்ளத்தில் நயவஞ்சகத்தை கொண்டு வெளியில் வேஷம் போடக்கூடிய சில நாடகதாரிகள் இந்த நேரத்தை பார்த்து இந்த பஷருல் அசாதை நீக்கி அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். அவர்களுக்கு பின்னணியிலே இருந்தவர்கள் தற்போது அவர்களிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றியவர்கள் முற்றிலும் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலுடைய தூண்டுதலிலால் உருவாக்கப்பட்டவர்கள். சற்று காலங்களுக்கு முன்னால் அவர்களையெல்லாம் அவர்கள் தலைகளுக்கு பல நூறு கோடிகளை பல நூறு கோடிகளை பரிசாக அறிவித்து விலை பேசியவர்கள் இப்போது அவர்களை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஆட்சிதான் அங்கே நடக்கிறது. நாம் பஷருல் ஆசாத்துடைய அந்த ஆட்சியையும் புகழத்தக்கதாக நாம் ஏற்க மாட்டோம். அதற்காக இப்போது ஆட்சிக்கு வந்திருப்பவர்களையும் நாம் உச்சந்தலையில் வைத்து கொண்டாட மாட்டோம். இந்த சிறிய மக்களை நினைக்கும் போதுதான் நமக்கு வேதனை. நல்ல மக்கள், மிக அதிகமான ஈமானுடையவர்கள், ஈமான் வளமிக்கவர்கள், ஈமானில் பிடிமானம் உள்ளவர்கள், அந்த மக்களை ஆட்சி செய்கின்ற இப்படிப்பட்டவர்களால் அந்த மக்கள் படுகின்ற துயரம்தான் நம்மை வாட்டி வதைக்கிறது. அருமையானவர்களே, எப்படிப்பட்ட கொடுமையான சூழலை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதை இப்போது இந்த தற்போது ஆட்சியை பிடித்தவர்கள் அந்த பஷருல் ஆசாத் அடைத்து வைத்திருந்த சிறையை திறந்துவிட்டு மக்களை வெளியே செல்ல சென்ற சொன்ன வெளியே செல்லுங்கள் என்று சொன்னபோது நடந்த விஷயங்களை பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறார்கள். அது இப்போது புரட்சியாளர்களாக வந்திருப்பவர்கள் அவர்களுக்கும் சம்பந்தமற்றது. அதே நேரத்தில் பஷருல் ஆசாதுடைய முகத்தை தோலுரித்து காட்டக்கூடிய கொடுமைகள் அதிலே நமக்கு தென்படுகிறது. அருமையானவர்களே, அவற்றை நாம் கண்டபோது அன்று முழுமையும் நாம் அதை நினைத்தே வருந்தினோம். எப்படிப்பட்ட இன் நல்ல மக்களை நல்ல மக்களை அவர்கள் எப்படியெல்லாம் துவைத்து வைத்திருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவில் நான் கண்டபோது உண்மையிலேயே அதிர்ந்துதான் போனேன். அதைத்தான் என் சகோதரர்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்காக இப்போது இங்கே பேசுகின்றேன். அருமையானவர்களே, அந்த சமீப சில நாட்களுக்கு முன்னால் நடந்த அந்த புரட்சியின் போது அந்த சிரியாவில் இருந்த சிறைச்சாலைகள் உடைக்கப்பட்டு அவற்றின் கதவுகள் உடைக்கப்பட்டு மக்கள் வெளியேறச் சொல்லி அவர்கள் ஆணையிட்டார்கள். மக்களெல்லாம் வெளியே வந்து ஆனந்தத்தோடு வெளியே அவரவர் இடங்களுக்கு சென்றார்கள். இது ஒரு சிலர் மட்டும்தான். ஆனால் அதிகமானவர்களின் நிலை என்னவென்று என்னவென்று பார்த்தால் அவர்கள் பைத்தியங்களாக இருக்கிறார்கள். இன்னும் பல பேர், நாங்கள் எங்கு செல்வோம், எங்கள் வீடோ எங்களுடைய உறவினர்களோ எவரும் எங்களுக்கு தெரிந்தவர்களாக இல்லையே, நாம் எங்கு செல்வோம் என்று அவர்கள் கேட்டு நின்றார்கள். இன்னும் பல பேர் தம்முடைய ஊர் எது, தம்முடைய பெயர் என்ன, தம் உறவினர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூட தெரியாதவர்களாக மழுங்கி போயிருந்தார்கள். இன்னும் சில பேர் அங்கே, நாங்கள் வெளியே சென்று என்ன செய்ய போகின்றோம், இவ்வளவு காலம் இங்கே இருந்து விட்டோம், எல்லா எல்லாமும் எங்களை விட்டு போய்விட்டது, எனவே நாங்கள் இப்போது சிறையிலிருந்து வெளியே போனாலும் அங்கும் எங்களுக்கு சிறையாகத்தான் இருக்கப் போகிறது, சிறையிலிருந்து சிறைக்கு எதற்கு செல்ல வேண்டும், இங்கேயே கிடந்து இங்கேயே சாகிறோம் என்று சொன்னதெல்லாம் மனிதர்களின் மனங்களை பிசைந்தெடுக்கக்கூடிய நிகழ்வாக அமைந்தன. எவ்வளவு கொடூரமான விஷயங்கள், எவ்வளவு கொடூ கொடூரமான செய்திகள் அவை. அல்லாஹு அக்பர். நடந்த சில விஷயங்களை மட்டும் பட்டியலிட்டு காட்டப்பட்டது. அவற்றில் ஒரு சிலவற்றை நான் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அருமையானவர்களே, விடுதலை அடைந்த பின்னர் சில பேர் அங்கே வெளியே வந்து எதிரே நிற்கக்கூடியவர்களின் பேசும்போது அவர்களின் கைகள் இருந்த அந்த மொபைல் செல்போன் அதை கண்டு அது என்னவென்று கேட்கிறார்கள். இது மொபைல் தொலைபேசி, இது செல்போன் என்று அவர்களுக்கு சொல்லும்போது அது குறித்து அவர்களுக்கு எதுவுமே தெரியவில்லை. இப்படியெல்லாம் சாதனங்கள் இந்த உலகத்தில் வந்திருக்கின்றனவா என்று ஆச்சரியத்தோடு அவற்றை பார்க்கின்றார்கள். அவை இன்னென்னதெல்லாம் செய்யும் என்று சொன்னபோது அது குறித்து அவர்கள் ஆச்சரியத்தோடு மாயமா கண்கள் மலங்க மலங்க விழித்து பார்த்த காட்சிகள் மிகப்பெரிய கொடுமையாக நின்றன. அவர்கள் சொன்னார்கள், நாற்பது ஆண்டுகள் நாங்கள் இருட்டறையில் இருந்தோம், எங்களுக்கு வெளியில் வெளிச்சம் என்னவென்றே தெரியாது, நடந்த எதுவும் தெரியாது, இந்த உலகம் எதை நோக்கி சென்றது என்றும் எங்களுக்கு தெரியாது என்று சொன்னபோது எதிர் நின்றவர்களால் அழுவதைத் தவிர வேறொன்றும் செய்ய முடியவில்லை. அடுத்து இந்த சிறைகள் உடைக்கப்பட்டு அவர்களுக்கு விடுதலை என்று கூறிய கூறி வெளியே அனுப்பிய போது சிறை கதவிலிருந்து வெளியே வந்த அந்த மக்கள் ஓடி வந்து அங்கு நின்றவர்களிடத்திலே கேட்ட கேள்வி இதுதான் நம்மை அதிர வைக்கின்றது. அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? சதாம் ஹுசைன் அசத் குடும்பத்தாரை ஒழித்து கட்டிவிட்டாரா என்று அவர்கள் கேட்டார்கள். சதாம் ஹுசைன் தங்களை பாதுகாப்பார் என்று அவர்களுடைய மனதிலே ஆழ பதிந்திருந்திருக்கிறது.
அதை அவர்கள் இன்றளவும் மனதிலே தேக்கி வைத்து கொண்டு இப்பொழுது கிடைத்த கிடைத்த இந்த விடுதலையை சதாம் ஹுசைன் வந்து இந்த பஷருல் ஆசாத்துடைய குடும்பத்தை ஒழித்து தம்மை விடுவித்து விட்டாரா என்று அவர்கள் கேட்கின்றார்கள் என்று சொன்னால் நிலைமையின் விபரீதத்தை நீங்களே புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு அக்பர்! எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அந்த கைதிகளிடத்திலே இல்லை, சதாம் ஹுசைன் எப்போவே தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்ன சொல்லப்பட்ட போது அவர் கொல்லப்பட்டாரா, அவர் தூக்கிலிடப்பட்டாரா என்று அவர்கள் செய்திகளை கேட்டு தெரிந்து கொண்டு புத்தம் புதிதாக அவர்கள் இப்போதுதான் செய்தியை கேள்விப்படுகின்றார்கள். அவர்கள் சுமார் முப்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்தவர்கள் இப்பொழுது புதிதாக சதாம் ஹுசைனுடைய மரணச் செய்தியை கேட்டு ஆச்சரியப்படுகிறார் என்று சொன்னால் விஷயத்தின் வீரியம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். அதற்கடுத்து சில கைதிகள் சிறையிலேயே பிறந்து வளர்ந்தவர்கள் முதன் முதலாக வெளியே வருகிறார்கள். அவர்கள் வெளியில் தெரியும் இந்த வெயில், நிழல், மரம், செடி, இன்னும் சாலைகள், அதில் ஓடும் வாகனங்கள் இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு எவ்வளவு ஆச்சரியத்தோடு அவற்றை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். நாம் புதியதொரு உலகத்திற்கு வந்திருக்கிறோம் என்று அவர்கள் நின்ற நிலை உண்மையிலேயே பார்த்தவர்களின் மனங்களை அப்படியே அழச் செய்யத்தான் செய்ய முடியுமே தவிர வேறொன்றும் செய்ய வார்த்தைகள் இல்லை. அங்கே சிறை கொடுமைகளின் காரணமாக பல கைதிகள் பைத்தியம் பிடித்த நிலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமது ஊர் எது என்று தெரியவில்லை, தன்னுடைய பெயரே கூட தெரியவில்லை, யாரையுமே நினைவில்லை என்று சொல்லும் அளவிற்கு அங்கே திகைத்து நிற்பதையும் காண முடிந்தது. இன்னும் அவர்கள் சொன்ன செய்திகளில் ஒன்று, சிறையில் பல நாட்கள் உணவு தண்ணீர் கூட எங்களுக்கு தரப்படவில்லை. சமாளிக்க முடியாத கைதிகள் தத்தமது சிறுநீரையே குடித்ததாக கூறினர். அல்லாஹு அக்பர்! எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கிறது. இதைவிட மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், தொழுகை, நோன்பு போன்ற வழிபாடுகள் சிறைவாசிகள் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருந்ததாம். அல்லாஹு அக்பர்! முஸ்லிம்கள் தான் ஆட்சி செய்தார்களா? ஆட்சியாளர்கள் முஸ்லிம்கள், அவர்கள் அவர்கள் வைத்திருந்த அதிகாரிகள் முஸ்லிம்கள். அந்த நாடு முஸ்லீம் என்ற நாடு, முஸ்லிம்களின் நாடு என்று அடையாளப்படுத்தப்பட்டு உலகம் பேசுகின்ற இடம். அதிலே என்ன நடந்திருக்கிறது என்பதை காணும்போது உண்மையிலேயே நாம் வெக்கித்தலை குனி தலை குனிய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தொழுகை நோன்பெல்லாம் தடையாம் அங்கே. அவற்றில் எந்த இபாதத்திற்கும் எந்த இறைவணக்கத்திற்கும் இடமில்லை என்று சொன்னால் என்ன செய்வது, என்ன ஆவது? எப்படிப்பட்ட கொடூரம் அங்கே நடந்து கொண்டிருந்திருக்கிறது. மேலும் சிறையில் எப்போதும் ஒரு அக்னி குண்டம் எரிந்து கொண்டே இருக்குமா? அந்த கைதிகள் சொல்லுகின்றார்கள். சொல்லும்போது கண்களிலே அவர்களுக்கு அப்படியே தீக்கனல் பொரிகின்றது, அச்சம் அவர்கள் முகங்களிலே படர்கிறது. அவர்கள் சொல்லுகின்றார்கள், அங்கே ஒரு அக்னி குண்டம் எரிந்து கொண்டே இருக்கும். அதை அசதின் நரகம் என அவர்கள் கூறுவார்கள். அதில் யாரையாவது தூக்கி போட்டு எரிக்க முடிவு செய்துவிட்டால் அவர்களை நோக்கி அசதின் நரகத்திற்கு உங்கள் வரவு நல்வரவாகுக என்று கூறுவார்களாம். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட கொடுமையான வார்த்தைகள்! மனிதர்கள் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? சிறையில் ஒரு மரண இயந்திரம் இருந்தது. அதில் கைதியை பிணைத்து எலும்புகள் தனியாக சதைகள் தனித்தனியாக என்று பிரித்து மூட்டையாக கட்டி குழியில் போடுவார்களாம். மனிதனை துண்டு துண்டாக வெட்டி சதைகள் தனியாக எலும்புகள் தனியாக என்று மூட்டைகளில் கட்டி தூக்கி எறிவார்களாம். அல்லாஹு அக்பர். கைதிகளின் பற்கள் உடைக்கப்படும். மின்சார மின்சார ஷாக், மின்சார தாக்குதல் தருவது இது சகஜமாக அடிக்கடி நிகழுமாம். கைதிகளின் கால்களை உடைத்து ஓடச் சொல்வார்களாம். கைதிகளின் கைகளை உடை கால்களை உடைத்து ஓடச் சொல்லுவார்களாம். சாப்பிடுவதற்கு எலிக்கறி கொடுத்து உண்ணு உண்ண உண்ணச் சொல்லுவார்களாம். அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு வாரமும் இருபதிலிருந்து ஐம்பது கைதிகள் வரை தூக்கு தண்டனை தரப்படும் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு கைதிகள் இருந்திருப்பார்கள் என்று தெரியவில்லை. இப்படியும் நடந்திருக்குமா என்று நம்பவும் முடியவில்லை. தூக்கிலிடும் இரவு அந்த கைதிகளை கடுமையாக அடித்து துன்புறுத்துவார்களாம். வா! சிறையில் ஒரு உப்பு குண்டம் இருக்கும், உப்பு குவியல் இருக்கும். அதிலே கைதிகளை அடித்து காயப்படுத்தி ரணப்படுத்தி அந்த உப்பில் அந்த உப்பை எடுத்து அவர்கள் மீது தெளிக்கப்படுமாம். அப்படி செய்தால் எவ்வளவு எரிச்சல் உருவார்கள், எரிச்சல் அடையும் அந்த உடம்பு. இதையெல்லாம் சற்றும் பொருட்படுத்தாமல் அதை கண்டு வேடிக்கை பார்த்தவர்களின் மனம் என்னவாக இருக்க முடியும்? அல்லாஹு அக்பர். இன்னும் சிலர் சொன்னார்கள், அது எப்படி என்று தெரியவில்லை, எனக்கும் என்னுடன் இன் என்னுடன் இன்னும் ஐம்பது பேருக்கும் இன்று காலை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது. வல்ல இறைவன் எங்களுக்கு விடுதலையை தந்தான் என்று மனமுருக அங்கே நின்று கூறியவர்களுடைய அந்த நிலையெல்லாம் காணும்போது உண்மையிலேயே நாம் ஆச்சரியப்படத்தான் செய்கின்றோம். மனிதர்களுக்கு அல்லாஹ் சில அதிகாரங்களை கொடுக்கின்றான். அதை வைத்து அவர்கள் மனிதர்களுக்கு நல்லதைத்தான் செய்ய வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட கொடுங்கோலர்கள் வந்து தாம் தம்மிடம் இருக்கும் இந்த அதிகாரத்தை எல்லாம் கடுமையாக பயன்படுத்தி மக்களை துன்புறுத்துவார்கள் என்று சொன்னால் நாளை இவர்கள் மறுமையில் எங்கே சென்று நிற்பார்கள்? அல்லாஹ்வின் முன் என்று என்ன பதிலை இவர்கள் சொல்லப் போகிறார்கள்? அல்லாஹ் அக்பர். நெஞ்சம் பதறுகிறது.
அதைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். யா அல்லாஹ், இந்த உலக மக்களுக்கு அனைவருக்கும் நிம்மதியை தருவாயாக, பாதுகாப்பான வாய்ப்பை தருவாயாக, எல்லா மக்களுக்கும் வெண் கொடுமைகளிலிருந்து கடும் கொடுமைகளிலிருந்து பாதுகாப்பை தருவாயாக, கொடுங்கோல அரசுகளிடமிருந்து பாதுகாப்பை தருவாயாக. குறிப்பாக முஸ்லிம் ஆட்சியாளர்கள் அனைவரும் தீனின்படி ஆட்சி செய்ய உதவி செய்வாயாக, நீதியை கைப்பிடிக்கும்படியாக அவர்களை ஆக்குவாயாக, நீதியான ஆட்சி கிடைப்பதற்கு வாய்ப்பளிப்பாயாக, நீதியுடன் ஆட்சி செய்வதற்கு அவர்களுக்கு ஹிதாயத்தை தருவாயாக என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.